Welcome to Reethu's kitchen. நம்ம சேனல் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா thenmittai. 90s கிட்ஸ்க்கு ஃபேவரட்டான ஒரு மிட்டாய். ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவும் சேர்க்காம நேச்சுரல் கலர்லயே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய beetroot டும் dragonfruit டும் வச்சு நம்ம நேச்சுரல் கலர்ல ஒரு thenmittai செய்ய போறோம். மைதா மாவு கொஞ்சம் கூட சேர்க்காம பச்சரிசியும் உளுந்தும் வச்சு நம்ம நல்ல ஒரு ஹெல்த்தியான thenmittai செய்ய போறோம். இதுக்கு முதல்ல பச்சரிசி 4 கப் அளவுக்கு எடுத்துக்கிறேன். பச்சரிசி எந்த வெரைட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல. 1 கப் அளவுக்கு உளுந்து சேர்த்து நல்லா கழுவிடலாம். நல்லா கழுவிட்டு ஒரு 3 தடவை நல்லா கழுவி எடுத்துடலாம். ஸ்கூல் படிக்கிற காலத்தில் நமக்கெல்லாம் பிடிச்ச ஒரு மிட்டாய்னா அது thenmittai தாங்க. thenmittai சாப்பிடாதவங்க யாருமே இருக்க முடியாது சின்ன வயசில். அப்போல்லாம் பெட்டி கடையில் கண்டிப்பாக thenmittai ஒரு டப்பாவில் கிளாஸ் பாட்டிலில் போட்டு விற்பாங்க. அதை இப்போ நம்மளே செஞ்சு சாப்பிட்டோம்னா அதனுடைய சுவை வந்து நமக்கு இன்னும் அதிகமாக இருக்கும். இப்போ அரிசியும் உளுந்தையும் நல்லா 3 முறை கழுவியாச்சு. இப்போ அதை வந்து 1 மணி நேரம் ஊற வச்சிடலாம். இப்போ டிராகன் ஃப்ரூட்டை இந்த மாதிரி கட் பண்ணி ஹாஃபாக கட் பண்ணி அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பல்ப்பை எடுத்துக்கலாம். அதை இது போல் நம்ம கட் பண்ணி அந்த பழத்தை தனியாகவும் தோலை தனியாகவும் எடுத்துடலாம். டிராகன் ஃப்ரூட்டை வச்சு நம்ம மில்க் ஷேக் பண்ணுவோம், இல்லைன்னா அப்படியே கூட சாப்பிடலாம். இது போல் தேன் மிட்டாயில் கலந்து கொடுத்தோம்னா இன்னும் சுவை அதிகமாக இருக்கும். இதில் இந்த தோலை கூட நம்ம வேஸ்ட் பண்ண போகிறதில்ல. இந்த தோலை நல்லா கட் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிட்டு இதில் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வைக்கும்போது இந்த மாதிரி அதனுடைய கலர் வந்து இறங்கும். இந்த கலரை நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. இதை தான் நம்ம இந்த தேன் மிட்டாய்க்கு செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்க போகிறோம். இப்போ 1 மணி நேரம் கழித்து அரிசியும் உளுந்தும் நல்லா ஊறிடுச்சு. அது மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மாவு அரைப்பட்டுச்சு, அது ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். டிராகன் ஃப்ரூட்டோட தோல் நல்லா கொதித்து கலர் பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்கு. இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். டிராகன் ஃப்ரூட்டோட பழத்தை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அதை நம்ம அரைச்ச மாவில் சேர்த்து நல்லா ஃபில்டர் பண்ணிடலாம். இப்போ beetroot டை ஒன்று எடுத்து நல்லா தோல் சீவிட்டு அதையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். dragonfruit 3 வெரைட்டியில் இருக்குங்க. ஒரு வெரைட்டியில் உள்ளே வந்து வெள்ளை பல்ப் இருக்கும், இன்னொன்றுத்தில் வந்து ஒரு பிங்க்கு கலரிஷாக இருக்கும். பிங்க்கு கலர் பல்ப் இருக்கும்போது நம்ம beetroot சேர்க்க தேவையில்லை, அந்த பல்பே சேர்த்தோம்னா நமக்கு கலர் வந்துடும். இப்போ நாங்கள் எடுத்த டிராகன் ஃப்ரூட்டில் ஒயிட் கலர் பல்ப் இருந்ததுனால beetroot டை கட் பண்ணி அதை அரைச்சி அந்த ஜூஸை நாங்கள் கலருக்கு சேர்த்துக்க போகிறோம். இப்போ beetroot அரைச்ச ஜூஸை நம்ம மாவில் சேர்த்துக்கலாம். இது போல் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு dragonfruit கலர் வந்து பிங்காக இருந்தால் நம்ம beetroot கூட சேர்க்கவே தேவையில்லை. இப்போ beetroot சேர்த்த உடனே பாருங்கள் கலர் எவ்வளோ அழகாக பிங்காக வந்துடுச்சு. Dragon fruit pulp beetroot juice எல்லாம் சேர்த்ததுனால மாவு வந்து இன்னும் நீர்த்து போயிருக்கு. இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு 1 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மாவை ஒரு வாணலியில் வச்சு நம்ம கிண்டினோம்னா கொஞ்சம் மாவு வந்து கெட்டிப்படும். நம்ம அப்போ வந்து உருண்டை பண்ணி போடுறதுக்கு வசதியாக இருக்கும். மாவை இது போல் ஒரு கடாயில் வச்சு கிண்டிகிட்டே இருந்தோம்னா மாவு கெட்டிப்படும். மாவை இது போல் கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கெட்டி ஆகிட்டு வருது பாருங்கள். இப்போ கொஞ்சம் கெட்டி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை விட்டு மாவை ஒன்று சேர்த்துடலாம். ஒன்று சேர்த்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ உருண்டை பிடிச்சா உருண்டை பிடிக்க வருது. ஸோ கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு இருக்குது. இப்போ மாவை நம்ம ஒரு பவுலுக்கு சேர்த்துக்கலாம். பவுலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம இது மாதிரி பிசைஞ்சு விடலாம். சூடாக இருக்குது, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா கைவிட்டு இந்த மாதிரி அழுத்தி இந்த மாதிரி பால் மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு ரவுண்டு பாலாக வந்துடுச்சு. இதை நம்ம சின்ன சின்னதாக ரவுண்ட் பண்ணி உருட்டி வச்சுக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு நம்ம உருட்டி இந்த மாதிரி உருண்டை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். dragonfruit தோலில் கொதிக்க வச்சு எடுத்த தண்ணியில் கூட கொஞ்சம் தண்ணியை சேர்த்து கொதித்ததுக்கு பிறகு நம்ம சர்க்கரையும் சேர்த்துக்கணும். தண்ணியும் சர்க்கரையும் ஒரே மெஷர்மெண்ட்டில் எடுத்துக்கணும். இப்போ சர்க்கரை நல்லா கரையட்டும். இது நல்ல ஒரு ரெட்டிஷ் ஆரஞ்சு கலரில் இருக்குது. இப்போ ஏலக்காய் தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இதுக்கு சர்க்கரை பாகு 1 ஸ்ட்ரிங் கன்சிஸ்டன்சி வரணும். நல்லா கொதிச்சு வந்ததுக்கு பிறகு இப்போ தொட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி 1 ஸ்ட்ரிங் கன்சிஸ்டன்சி இப்படி வருது பாருங்கள், ஒரு நூல் மாதிரி. இது கரெக்டான பதம். இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கு பிறகு நம்ம உருட்டி வச்ச இந்த மாவுகளை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். மிதமான தீயிலேயே பொறுமையாக வேக வச்சு எடுக்கணும். அப்போ தான் உள்ளே நல்லா கிறிஸ்பாக வெந்து வரும். நல்லா ஒரு பக்கம் வெந்ததுக்கு பிறகு திருப்பி போட்டு மறுபக்கமும் நல்லா வேக வச்சு எடுக்கலாம். இது கொஞ்சம் டைம் எடுக்கும் வேகிறதுக்கு. பொறுமையாக மிதமான தீயிலே வேக வச்சு எடுக்கலாம். ஃபாஸ்ட்டில் வச்சா மேலே வெந்திருக்கும், உள்ளே வேகாது. அதனால் பொறுமையாக வேக வச்சு எடுக்கணும். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு மிட்டாய். இப்போ நல்லா வெந்து வந்தாச்சு. இதை நம்ம ஜீரால சேர்த்துக்கலாம். இது போல் வெந்த உருண்டைகளை ஜீரால சேர்த்து நல்லா 1 மணி நேரம் ஊற வைக்கணும். பார்க்கவே அப்படியே ஜாமுன் போல் இருக்குது இல்லைங்களா? ஜீராலையும் நல்லா கலந்து விடலாம். நல்லா ஊற அளவுக்கு நல்லா கலந்து விடணும். 1 மணி நேரம் கழித்து ஊறியதுக்கு பிறகு நம்ம தனியாக எடுத்து சர்வ் பண்ணிடலாம். மேலே டெசிகேட்டட் கோகோனட்டை ஸ்ப்ரிங்கிள் பண்ணி சர்வ் பண்ணிடலாம். இப்போ பிச்சு காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளோ ஜூஸியாக இருக்குது thenmittai.